ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, ஏழை மகிழும் உணர்வு. ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல.
சேலம் மாநகர மத்திய மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதி கழகத்தினுடைய சிறப்பு ஆலோசனை கூட்டம். எங்களுடைய மாண்புமிகு சேலம் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய அண்ணன் செயலாளர், வடக்கு சட்டப்பேரவையினுடைய உறுப்பினர் அவருடைய ஆலோசனைப்படி இங்கே கழக தோழர்கள்லாம் வந்து ஒரு 6 டிவிஷன் ஒன்று சேர்ந்து சிறப்பான முறையிலே வந்து இங்கெல்லாம் கூட்டம் கூடியிருக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்திலே எங்களுடைய கழக மூத்த முன்னோடிகளை வந்து எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கணும். அதுக்காக ஒவ்வொரு நிர்வாகிகளுமே ஒரு புன்னகையோட வந்து அரவணைப்போட வந்து இங்க வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு பல்வேறு திட்டப்பணிகளை செய்வதற்காக ஆவலோடு இருக்கிறாங்க. ஆமா, அன்பும் பண்பும் நிறைந்த செயல் வீரர், மாவட்ட செயலாளருடைய அன்பு மிக்க இதயத்துல குடிகொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பாசமிகு மாமா எங்களை எல்லாம் அரவணைப்போட இந்த அதான் அப்படி வந்து ஒரு எங்களை அரவணைப்போட பல்வேறு திட்டப்பணிகளை வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு அப்படி செயல்படுத்தக்கூடிய ஒரு செயல் வீரர், மத்திய மாவட்ட கழகத்தினுடைய தூண், அந்த தூணில் ஒன்று எங்களுடைய மரியாதைக்குரிய கொண்டலாம்பட்டி பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அவர்கள் தான் எடுத்துடலாம். அவருடைய அருமை பங்காளி MP வேல் அவர்களும் இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்தில் வந்திருக்கிறாங்க. வாங்க தம்பி. எங்களுடைய தம்பி கழகத்தினுடைய உயிர் மூச்சாக வந்து செயல்பட்டு எங்க தம்பியை வந்திருக்கிறாரு. என்ன இன்னும் சிறிது அவருடைய ஆலோசனை பிரகாரம் ஆமா ஒவ்வொரு கூட்டத்தையுமே வந்து சிறப்பு வாய்ந்து நம்மளை அரவணைச்சு செய்யறாரு.
அவரோட ஆலோசனை பிரகாரம். ஓகேண்ணா.
அது மத்திய மாவட்ட கழகத்தினுடைய தூணு, தூணில் ஒன்று இது.
ஆமாண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
இன்னைக்கு கொண்டலாம்பட்டி பகுதி உட்பட்ட ஒரு 49, 50, 51, 52, 59, 60, 6 டிவிஷன் உட்பட்ட இந்த நிகழ்ச்சி இன்னும் ஒரு சிறப்பு வாய்ந்த கூட்டமா அமைய போகுது. இந்த கூட்டத்தை வந்து தலைமையேற்று எங்களெல்லாம் அரவணைப்போட இருக்கக்கூடிய கொண்டலாம்பட்டி பகுதி கழகத்தினுடைய கதை நாயகன், அதே போல மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்னார் அவருடைய நெஞ்சில் குடிகொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற RP Murugan.
Stalin இனி வெறும் பேரில்ல, ஏழை மகிழும் உணர்வு. ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பள்ளியில் காலை உணவு. ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பெண்களின் விடுதலை பயணம். ஸ்டாலின் போல் ஒரு தலைவர் இல்ல, இனிதான் பிறந்து வரணும். வந்தோம் உங்களை பார்க்க, கேட்டோம் குறைகளை தீர்க்க, தந்தோம் நல்லொரு வாக்க, வென்றோம் எதிரிங்க நோக்க. வந்தோம் உங்களை பார்க்க, கேட்டோம் குறைகளை தீர்க்க, தந்தோம் நல்லொரு வாக்க, வென்றோம் எதிரிங்க நோக்க. ஆட்சிக்கு வந்தோம், ஆட்சிக்கு வந்தோம், தந்தோம், விடியலை தந்தோம், ஆட்சிக்கு வந்தோம், விடியலை தந்தோம். அடுத்த கட்டம் போவோம் வா, அடுத்தது என்ன பாப்போம் வா. ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, ஏழை மகிழும் உணவு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பள்ளியில் காலை உணவு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பெண்களின் விடுதலை பயணம் ஸ்டாலின் போலொரு தலைவர் இல்ல, இனிதான் பிறந்து வரணும்.
இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி எழுத வேண்டும் என்பதை சான்றுகளின் அடிப்படையில் அறிவியல் வழி நின்று நிலவுவதே நமது அரசினுடைய தலையாய கடமை.
தொழிலின் கூடல், அறிவின் தேடல், உழவரின் ஆடல், கலைஞரின் பாடல், சமூக நீதி போற்றல், நகர்களை அழகாய் மாற்றல், இளைஞர் வாழ்வை ஏற்றல், சுற்றுச்சூழலை காத்தல், இதுதான் திராவிட மாடல்.
குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை, கல்லூரி மாணவிக்கு உதவி தொகை, அரசு பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், பள்ளிக்கு செல்லும் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து,
கள ஆய்வில் முதல்வர் திட்டம், மக்களை தேடி மருத்துவ திட்டம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும், இலவச மின்சாரம் உழவரை காக்கும், பண்பாட்டை போற்ற கீழடி திட்டம், அறிவை வளர்க்க கலைஞர் நூலகம். ஆட்சிக்கு வந்தோம், ஆட்சிக்கு வந்தோம், விடியலை தந்தோம், விடியலை தந்தோம், ஆட்சிக்கு வந்தோம், விடியலை தந்தோம். அடுத்த கட்டம் போவோம் வா, அடுத்தது என்ன பாப்போம் வா. ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, ஏழை மகிழும் உணர்வு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பள்ளி காலை உணவு ஸ்டாலின் இனி வெறும் பேரில்ல, பெண்களின் விடுதலை பயணம் ஸ்டாலின் போலொரு தலைவர் இல்ல, இனிதான் பிறந்து வரணும்.